கற்பாறை நிலம். மத்தேயு பதிமூன்று ஐந்துல சொல்லப்பட்டிருக்கிறது, சில விதை அதிக மண்ணில்லாத கற்பாறை இடங்களில் விழுந்தது. மண் ஆழமாய் இராததினாலே அது சீக்கிரமாய் முளைத்தது. மார்க் நான்கு ஐந்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கும், சில விதை அதிக, மார்க் நான்கு ஐந்துல அப்படியே தான் சொல்லப்பட்டிருக்கும். லூக்கா எட்டு ஆறுல சொல்லப்பட்டிருக்கும், சில விதை கற்பாறை மேல் விழுந்தது, அது முளைத்த பின் அதற்கு ஈரம் இல்லாததினாலே, ஆழம் இல்லாததினாலே, ஈரம் இல்லாததினாலே உலர்ந்து போயிற்று. இந்த கற்பாறையின் அனுபவம் என்பது இயேசு என்ன சொல்லுகிறார்னா, எட்டு பதிமூணுல கற்பாறையின் மேல் விதைக்கப்பட்டவர்கள் கேட்கும் போது சந்தோஷத்துடனே வசனத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். கேட்கும் போது ஆயினும் தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியினாலே கொஞ்ச காலம் மாத்திரம் விசுவாசித்து சோதனை காலம் வரும்போது என்ன ஆயிராங்க தெரியுமா? பின்வாங்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த சோதனை காலம் எப்படின்னா, மார்க்கு நான்கு பதினேழுல சொல்லப்பட்டிருக்கும், வசனத்தின் நிமித்தம் உபத்திரமும் துன்பமும் உண்டான உடனே, வசனத்தின் நிமித்தம் உபத்திரமும் துன்பமும் உண்டான உடனே இடறல் அடைகிறார்கள், பின்வாங்குகிறார்கள், இடறல் அடைகிறார்கள். இந்த வசனத்தின் நிமித்தம் உபத்திரவம் சொல்லும் போது, அதாவது பிரச்சனை வந்து ஜெபிக்கிறது வேற, ஜெபித்து பிரச்சனை வர்றது வேற. வேதத்துல ஜெபிக்கிறதுனால பிரச்சனையை சந்தித்த ஒருவன் உண்டு. யார் சொல்லுங்க பார்க்கலாம்? யாரு? தானியேல். அவனுக்குள்ளே வேற ஆற ஆழமா இருந்ததுனால பிரச்சனை வந்தும் அவன் என்ன ஜெப விடல தெரியுமா? ஜெபத்தை விடல. ஆராதித்து பிரச்சனை வந்த ஒரு டீம் உண்டு. யார் தெரியுமா? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. பிரச்சனை வந்ததும் ஆராதனையை விடல. உத்தமமா இருக்கிறதுனால பிரச்சனை வந்த ஒருத்தன் உண்டு. யார் தெரியுமா? யோபு. பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் உத்தமத்தை விடல. ஏன்னா இவங்க வேர் வந்து ரொம்ப ஆழமா இருக்கு. ஆமென். ரொம்ப அது என்ன சவுண்ட், அந்த ஒரு ஏசி ஆஃப் பண்ணிரு. வேர் வந்து ரொம்ப ஆழமா இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் ஜெபம் பண்ண சில பாருங்க, இன்னில இருந்து ரெகுலரா பைபிள் வாசிக்கணும், இன்னில இருந்து கால் எழும்பி ஜெபம் பண்ணணும், இன்னில இருந்து இந்த ஜெபத்தை நம்ம நடத்தணும். இப்படி வரும்போது ஒரு பிரச்சனை வரும் தெரியுமா? பிரச்சனை வந்ததும் இதை விடலான்னு நமக்கு ஒரு எண்ணம் வருது பாருங்க. அந்த எண்ணம் வரும்போதே அலர்ட் ஆயிரணும். நான் இன்னும் எந்த நிலையில தான் இருக்கிறேன் தெரியுமா? கற்பாறை. வசனத்தை கேட்ட உடனே முளைச்சிரும். சிலர் பை செய்தி முடியறதுக்கு முன்னாடியே தீர்மானம் எடுப்பாங்க பாருங்க. செய்தி முடியறதுக்கு முன்னாடி தீர்மானம் எடுப்பாங்க. இன்னைக்கு போய் அப்படி பண்ணிடணும், இதை பண்ண, போற வழியில நாலு பேருக்கு சுவிசேஷம் சொல்லணும்.
அதை கேட்ட உடனே முளைக்கும், கேட்ட உடனே முளைக்கும், உடனே தீர்மானம். எல்லா மீட்டிங்லயும் ரட்சிக்கப்பட்டவங்க கை தூக்குதாலும் கை தூக்குவாங்க. எல்லா மீட்டிங்லையும். எங்க அப்பா நடத்துல மீட்டிங்லும் கை தூக்குனாங்க, நான் நடத்துல மீட்டிங்லும் கை தூக்குறான். ஏன்னா கேட்ட உடனே முளைக்குது. ஆனா ஒரு பிரச்சனை வந்தது கொஞ்ச காலம் நம்ம லைஃப்ல, அதாவது தேவனுக்கு அடுத்த காரியத்துல ஆரம்பித்த ஏதாவது விஷயம் கொஞ்ச காலம் மட்டும் நிக்குது, அதுக்கப்புறம் கண்டினியூ ஆகல அப்படின்னா நம்ம நிலம் பிரச்சனை, நில பிரச்சனை, நில பிரச்சனை. ரெண்டு காரியம் இல்லை இல்லைன்னு சொல்லியிருக்கு. ஏன் வேர்கொள்ளல தெரியுமா? ஒண்ணு ஈரம் இல்லை, ரெண்டு அதிக மண் இல்லை. இதை நான் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு சொல்றேன். இந்த ஈரம், அப்படி ஈரம் இருக்கணும்னாலே அந்த விருட்சம் எது அருகே நாட்டப்பட்டிருக்கணும் தெரியுமா? ஆ, தண்ணீர் அருகே. ஆவியானவரோடு தொடர்பில்லாத அனுபவம் தான் ஈரம் இல்லாத நிலை. அதிக மண் இல்லை என்பதை ஆவியானவர் எப்படி சொல்லி தந்தாருன்னா, உனக்குள்ள தாழ்மை. மண்ணுனால என்ன தெரியுமா? நாம் எடுக்கப்பட்ட நிலை. ஆனா உன்னை கற்பாறை ஆக்குனதும் நீ எதை மறந்துட்ட தெரியுமா? நீ மண்ணுங்கிறத மறந்துட்ட. ஆவி தாழ்மை. இந்த ஆவியில எளிமை இருக்கு தெரியுமா? ஈரம் இல்லாத மண் இல்லாத நிலைமை என்பது ஆவியில் எளிமை இல்லாத நிலை. அவங்கள யாரு தெரியுமா? நாங்களும் கற்பாறை. சிலர்லாம் இருக்கிறது பாத்தீங்களா, ரெண்டு பாறையை விழுங்குனது மாதிரி தான் அடாருமா நாங்களும். ஆனா ஸ்டார்டிங்ல இவங்க யாரு தெரியுமா? மண்ணு. மண்ணான மனிதனா என்னால் ஏதோ இப்படிதான் இப்படிதான் மண் இருந்துச்சு. ஆனா ஒண்ணுனா உயர்த்த உயர்த்த அதிக மண் இல்லை. அதாவது எந்த அளவுக்கு உயர்த்தப்படுறோமோ அந்த அளவுக்கு நாம் நம்மை தாழ்த்த தாழ்த்த, ஆமே, நாம் வேரூன்றின வேரூன்று கட்டப்படும். அதனால இயேசு வந்து மலை உபதேசத்தை சொல்லும் போதே முதல்ல எதை சொல்லுவார்? ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. ஆவியில எளிமை, இது ரொம்ப முக்கியம். அதாவது நல்லா புரிஞ்சுக்கோ, என் விஷயத்துல என் வாழ்க்கையில ஜெபம் கொஞ்ச நாள் ஓடுது, அதுக்கப்புறம் ஜெபம் இல்லை. ஆராதனை கொஞ்ச நாள் ஓடுது, அதுக்கப்புறம் ஆராதனை இல்லை. இந்த வசனத்தின்படி வாழணும்னு தீர்மானம் கொஞ்ச நாள் ஓடுது, அதுக்கப்புறம் இல்லை. அப்படின்னா இந்த கொஞ்ச நாள் ஜெபம் ஓடிச்சு தெரியுமா, அந்த ஜெபத்துல ஒரு பெருமை வந்துட்டு. இந்த கொஞ்ச நாள் ஆராதனை ஓடுது பாருங்க, இந்த ஆராதனையில ஒரு பெருமை வந்துட்டு. இந்த கொஞ்ச நாள் இந்த உத்தம உத்தமன்னு சொன்ன பாருங்க, அதுல கொஞ்சம் பெருமை வந்துட்டு. அந்த இடத்துல தான் தாழ்த்தணும் நம்மை.
அவன் எப்பவுமே புரிந்து கொள்ளுங்கள், வேர் வந்து அவன் அதிகமா கீழே தான் போகும். வேர் இல்லாம முளைக்கிறதெல்லாம் ஒரு சின்ன வசனத்து நிமித்தம் ஒரு பிரச்சனை வந்தா நிக்காது. கற்பாறை நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், இந்த யோவான் இயேசுவின் மார்பில் சாய்ந்திருந்த யோவான் வசனத்து நிமித்தம் அவனுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. பத்மு தீவுல தூக்கி போடுறாங்க. அவன் அங்க எப்படி மாறினான் தெரியுமா? ஆவிக்குள்ளானான் இருக்கு. அவன் எந்த அளவுக்கு கிறிஸ்துவுக்குள்ள அவன் ஸ்ட்ராங்கா இருக்கிறான் பாருங்க. வசனத்து நிமித்தம் ஒரு பிரச்சனை வந்ததும் அவன் ஆவிக்குள்ளானான் இருக்கு. அவன் எவ்வளவு ஸ்ட்ராங் ஆயிட்டான், எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறான். இது ரொம்ப முக்கியம். என் வாழ்க்கையில என் வாழ்க்கையில எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம். ஜனவரி ஒன்னாம் தேதி தீர்மானம் பண்ணி ரெண்டு நாள் பைபிள் படிச்சேன், அதோட பைபிள் படி போச்சு. இருக்கு அப்படி கரெக்ட் தானே? சிரிக்கிறீங்க பாருங்க. ஆமென். எல்லாம் தீர்மானிப்போம், இதுல இருந்து அப்படி போகணும் இப்படி போகணும், கொஞ்சம் கொஞ்சம். அதாவது ஒருத்தன் வாழ்க்கையில தோல்வினா என்ன தெரியுமாங்க? அவன் கேட்ட வசனத்தின் பலனை அவன் வாழ்க்கையில பார்க்காம போறான் தெரியுமா? இது தோல்வியை விட மிகவும் பரிதாபம். ஆமென். என் வாழ்க்கையில அந்த ஈரம் இருக்கணும். சில சொல்லுவாங்க நெஞ்சில ஈரமே இல்லை பாரு அப்படிம்பாங்க. ஆமா, ஏ மேஜர். இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்த போது கற்பாறையெல்லாம் என்னாச்சு தெரியுமா? பிளந்துச்சு. கல்வாரி சிநேகம் கரைத்திடும் என்னை கல்மன மாற்றி அற்பமான வாழ்வு அற்புதமாய் மாற அனைத்தையும் தந்தே ஆட்கொள்ளும் தேவா நாதானின் சிநேகம், நாதானின் சிநேகம் பெருகட்டும் என்னில், என்னை காணுவோ. தலை போற விஷயம் வந்த பிறகும் சத்தியத்துல யோவான் நிக்க காரணம் தன்னை அதிகமாய் தாழ்த்தினது. நீர்தான் கிறிஸ்துவான் கேட்டபோது, ஏ அவர் பாதரட்சையின் வாரை அவிழ்ப்பதற்கு கூட நான் பாத்திரவானே அல்ல, அவர் பெருகவும் நான் சிறுகவும்.
ஆமென். நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? அசையாமல் நிலைத்திருக்கும் சியோன் பர்வதம் போல. அது என்ன பிரச்சனை வந்தாலும் நிக்கிறதுக்குன்னு சொல்லப்பட்ட வார்த்தை. ஆனா ஆண்டவருக்கு முன்னாடி நம்ம கேட்ட உடனே கேட்ட உடனே ஏதோ பண்ணுது, ஆனா பண்ணுது அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு பண்ண மாட்டேங்குது. சில சொல்லுவாங்க, இந்த சண்டே கேட்ட அந்த செய்தி மண்டே டியூஸ்டே வர நல்லா இருக்கு, வெனஸ்டே வரும்போது ஏன் சாம்பார் புதனா வெனஸ்டே, அதுக்கப்புறம் சனிக்கிழமை, அதுக்கப்புறம் திருப்பி சண்டே வரணும். அதனால எப்படா சண்டே வரும்னு, எப்படா சண்டை வரும்னு, அதாவது வேர் வந்து தெரியாதுங்க. நான் அதிகமா வேரூண்டி நிக்கிறேங்கிறது எப்ப தெரிய வரும்னா புயல் அடிக்கும் போது, காற்றடிக்கும் போது. சோ நம்முடைய இந்த வேருங்கிறதே அந்த ரங்கம். நான் வெளியரங்கமா நல்லா ஹாப்பியா வசனம் கேட்டு பயங்கரமா காட்டலாம் என்ன. அப்படி வசனம் கேட்கும் போது இங்க இருந்து ஓ குளோரி ஹalleluyaன்னு சத்தம் போட்டா பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி தோணும் தெரியுமா? இவங்க வசனத்தை எப்படி என்ஜாய் பண்றாங்க. கேட்ட உடனே சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு. மத்தவங்க எல்லாம் ஆமேன்னு சொன்னா இவங்க சும்மாலாம் ஆமேன்னு சொல்ல மாட்டாங்க. பக்கத்துல ரெண்டு பேரும் இடிச்சு ஹalleluya. அப்ப என்ன தெரியுமா தோணும்? எப்பா என்ன சந்தோஷம் இவங்களுக்கு வசனம் கேட்டா, சந்தோஷத்துடனே ஏற்றுக்கொண்டு. அதுக்கப்புறம் ஆமென் ஆமென். ஈரம் இருக்கணும், அதிக மண்ணு. இந்த மண்ணுங்கிறதுக்கு நிறைய அர்த்தம் உண்டு, இங்கே சொல்லப்பட்டது. இன்னும் தாழ்த்தணும், இன்னும் தாழ்த்தணும். இந்த வழியருகே பிரச்சனை வந்து பரவேன்னா கற்பார பிரச்சனை நாம தான். ஆமென். இப்போ கற்பாறையா இருக்கிறவன் அவனுக்கு அவனே பிசாசா இருக்கிறான். என்ன ஆமேன்னு சொல்ல மாட்டேங்கிறேன்? வேண்டாம் சொல்ல யோசித்தா. கற்பாறையா இருக்கிறவன் ஆமே அவனுக்கு அவனே. அதனால கண்ணாடியை பார்த்து விரட்டுங்க, ஒழுங்கு மரியாதையா இருக்கிறியா இல்லையா? ஹalleluya. ஓஹோ, அதான் போக மாட்டேங்குதோ, எப்படி போ? ஆமென். கொஞ்சம் ஈரம் இருக்கணும். ஒரு மரத்தை குறித்தாகிலும் நம்பிக்கை உண்டு. யோபு புஸ்தகத்தில் இருக்கு. நீங்க அதை வெட்டி போட்டாலும் அந்த தண்ணீரின் வாசனையே போதும், அது திரும்ப துளிர்க்கும்.
அவருடைய அவருடைய நடத்துதல் நமக்குள்ள அந்த ஈரம் இருக்கணும்னா அவரை துக்கப்படுத்தவே கூடாது. நதியோர நாட்டப்பட்ட விருட்சம் போல ஆண்டவர் சமூகத்துல இன்னும் தாழ்த்தி இன்னும் தாழ்த்தி, ஆண்டவரை இப்படி ஒரு வேர்டு கொடுத்திருக்கிறீங்கப்பா, சோதனையில நான் நிக்கணும் ராஜா, வேதனையில வசனத்தில் நல்ல எப்பவுமே புரிஞ்சுக்கோங்க. யோசேப்பு சந்தித்த அவ்வளவு பிரச்சனை எது நிமித்தம் தெரியுமா? வசனத்தின் நிமித்தம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது என்று சொல்லப்பட்டு. ஆனா நின்னுட்டாரு. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய தேவ திட்டம் ரேமாவாக வார்த்தையாக வெளிப்படுத்தப்படுதுன்னா புடமிட போகுதுன்னு அர்த்தம். எது வரைக்கும் புடமிடுதல் இருக்கும் தெரியுமா? அது நிறைவேறும் வரைக்கும். அது நிறைவேறும் வரைக்கும். அதுல நிக்கணும்னா வேறு ஸ்ட்ராங்கா இருக்கணும். நான் சபையில கேட்டு சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம அந்த தனிப்பட்ட முறையை அந்த ரங்கத்துல வேறுங்கிறதே அடியில தான் இருக்கும், தெரியாது. அப்போ யாருக்கு எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நான் வசனத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கிறேன்னு காட்டுறது மட்டும் இல்ல, யாருக்கும் என்னோட அந்த ரங்கத்துல ஒரு பிரச்சனையில நீங்க நிக்கிறீங்கன்னா வேறு ரூட்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அர்த்தம். தானியேல் தானியேலுக்கு இன்ஃபர்மேஷன் வருது, ராஜா இப்படியோ சட்டம் போட்டிருக்கிறார். வேதம் என்ன சொல்லுது? அதுல கையெழுத்து வைக்கப்பட்டது என்பதை அவன் அறிந்தும் அவன் நிறுத்த மாட்டேங்கிறான். ஏன்னா ரூட் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு. அக்கினி ஏழு மடங்கு ராஜா திரும்ப ஆஃபர் பண்றார், இங்க பாரு, ஒரு விஷயம் கூட உனக்கு சான்ஸ் கொடுக்கிறேன். ரூட் ஸ்ட்ராங்கா இருந்தா நம்ம தேவனுக்கு அடுத்த காரியத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்போம். இன்னைக்கு ஏன் நமக்கு நிக்க முடியல? ஏன் நிக்க முடியல? நமக்கு ஒரு பிரச்சனை என்னதும் சி இந்த இந்த தேவ பிள்ளைங்க விசேஷமாய் ஆவிக்குரியவங்க அல்லது விசுவாசின்னு சொல்றவங்க வாழ்க்கையில என்னை உட்படுத்தி தான், எல்லாரையும் உட்படுத்தி, இதற்கு யாரும் விதிவிலக்கு கிடையாது. அவங்க லைஃப்ல பொதுவா நம்ம லைஃப்ல பாருங்க, ஒரு என்ன பிரச்சனைனா நம்ம முதல்ல கை வைக்கிறது ஜெபத்திலையும் பைபிள்லையும் தானே. அதுக்கு ஒரு பாடம் பாட்டே வராதுல்ல நமக்கு. நமக்கு முதல்ல இங்க தானே கை வைக்கிறோம். ஏன்னா பின்வாங்குறோம்ல, பின்வாங்குறோம். இயேசு கிறிஸ்து இந்த இரவு அவரை என்ன பண்ண போறாங்கன்னே தெரியாது, மிகவும் வியாகுலப்பட போகிற இரவு. அப்படி தெரிஞ்ச வேதம் சொல்லுகிற அவர் ஸ்தோத்திர பாட்டை பாடிக்கொண்டு கெத்செமனேக்கு போனார். அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறார். சிலுவையிலே அவர் கைவிடப்பட்ட பிறகு அவர் கையில தான் கொடுக்கிறார் அவரை.
பிதாவே, தேவனை ஏன் என்னை கைவிட்டீர்? கைவிட்டீங்களா? பிலாத்துவே உம்முடைய கையில நாவி அப்படியா சொன்னார்? இல்ல, கைவிட்டவர் கையில தான் கொடுக்கிறார். என்ன ஸ்ட்ராங்குங்க அவரு. இப்படிதான் நம்மை கர்த்தர் உருவாக்க விரும்புகிறார். எனவே ரொம்ப இந்த ஈரம் இருக்கணுங்க. இந்த நெஞ்சு கல்லாயிரவே கூடாது. ஈரம் இருக்கணும், ஈரம் இருக்கணும். ஆவியில எளிமை இருக்கணும், இரக்கம் இருக்கணும், நெஞ்சில ஈரம் இருக்கணும். அந்த அதிக மண்ணு, அதாவது நம்ம ஆரம்பத்தை ஆரம்பத்தை டெய்லி ஒரு வாட்டி நினைச்சாலே போதும். எங்க அப்பா சாப்பிடும்போது இந்த பிளேட்ல இருக்கிற இந்த சோறுல ஏதாவது ஒன்று ஒரு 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 பருக்கு என்ன சொல்லுவாங்க, அது ஒன்று கீழே விழுந்தா கூட எடுத்து பிளேட்ல போடுவாங்க. சொல்லிட்டு அதை அதை பக்கத்துல பார்த்தா, எங்க இங்க வீட்டில் மட்டும் இல்லை, மீட்டிங் எங்கேயாவது போற இடத்துல எல்லாரும் பெரிய பெரிய பாஸ்டர்ஸ்லாம் இருப்பாங்க. எங்க ஏதாவது ஒன்று அப்படி எடுத்து உள்ள போடுவாங்க. யாராவது இதை கேட்டால் சொல்லுவாங்க, இந்த ஒன்று இல்லாமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? அதனால தான் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ஃபேவரட்டான வேர்ஸ் நான் அங்கே இருக்கு, என் நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். இதை இது ஏன் தாழ்வில் இன்னைக்கு என்ன எல்லாருக்கும் தெரியுது, ஆனால் யாருக்கும் என்ன தெரியாத போது அவருக்கு மட்டும்தான் என்ன தெரிஞ்சது. இது வந்து நம்மை வந்து கிறிஸ்துவுக்குள்ள தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் என்ன கொடுக்கிறார்? அந்த கிருபை நம்மை அதிகமா ஈரத்துல வச்சு, அந்த ஈரம் வந்து ஈரம் காயாதபடி கிருபை காத்துக்கொள்ளும். இன்னைக்கு ஈரமே காஞ்சி போச்சு, ஈரமே இல்லை, வளர மாட்டேங்குது. கேட்ட உடனே அதோட முடிஞ்சது. ஆமா, இன்னைக்கு செய்தி சூப்பர். என்ன செய்தி? சூப்பர் செய்தி. அதான் என்ன செய்தி? அடி போலி. என்ன செய்தி கேட்கலையா நீங்க? ஆளுக்கு மறந்துட்டு. அது சரி, நீங்க யூடியூப்ல போய் கேளுங்க என்ன செய்தி. ஆமென், ஹல்லேலூயா. இந்த மீட்டிங் முடிச்செல்லாம் டிராவல் போகும்போது என் கூட வர பிரதர்ஸ் வந்து ரெடியா இருப்பாங்க. ஏன்னா நான் கேட்பேன். அவங்க ரெடியா இருக்கிறாங்கன்னா தெரிஞ்சிடும், படிச்சு வச்சுட்டு இருக்கிறான். கேட்கவே மாட்டேன். ஆமாம், என்ன பிரதர் ஒன்றுமே கேட்கவே மாட்டேங்கிறீங்க. அடுத்த நாள் கேட்பேன், மறந்துடும். இப்போ இப்போ நேற்று வர ஞாபகத்தில் இருக்கு. ஹல்லேலூயா. அதிகமாய் வேறு.